உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கு யூனிக்காக வந்து நட்சத்திர பலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா, உலகத்துல ரெண்டு நட்சத்திரம் மட்டும் தான் திருன்ற அடையாளம் இருக்குமாமா. ஒன்று இந்த பக்கம் சிவபெருமானுக்கு, ஒன்று இந்த பக்கம் வந்து பெருமாளுக்கு. சொன்னே புரிஞ்சிருப்பீங்களே. ஆமாம், சந்திரனின் ஆளுமையை தன்னகத்தே வைத்துக்கொண்டு அப்படி அழகா சூப்பரா இயங்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் கொடுக்க போறாங்க, என்ன மாதிரி நல்லவைகள்லாம் உங்களை நோக்கி வரப்போகிறது அப்படி என்று பார்த்தோமே ஆனால் ரொம்ப நாளுக்கு அப்புறம் சூப்பரா இருக்க போறீங்க. சொல்ற வார்த்தை புரிஞ்சிச்சு இல்ல? ரொம்ப நாளுக்கு அப்புறம் சூப்பரா இருக்க போறீங்க. சந்தோஷம் மேலோங்க போகிறது. நிறைய பேருக்கு டிராவல் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்க போகிறது. என்னதான் ராசிநாதன் வந்து வக்கரமா இருந்தாலுமே பெருசா வந்து அது பாதிப்பை தருமானா பாதிப்பு தர மாதிரி நம்மளா கொஞ்சம் மென்டலா ஏதாவது ஒண்ணு, ஐயோ என்ன அப்படி மாதிரி வந்துருச்சு, என்ன இப்படி மாதிரி வந்துருச்சு, 7 8 போகிற போல 8 7 போட்டாங்க, இல்லை நானே வந்து இப்படி பண்ணிட்டேன், இப்படி சும்மா ஒரு மாதிரி வந்து குழப்ப சூழலில் அப்படின்றது ஒரு மாதம் நீடிக்கலாம். மென்டலி கொஞ்சம் அப்படி குழப்பமா இருக்கிறது, ஏதோ ஒரு விஷயத்துல குழப்பமா இருக்கிறது, உப்பு போடுற இடத்துல ஜீனியை போடுறது, அந்த மாதிரி சின்ன சின்ன சின்னதா அப்படிங்களா? ஆமா, சின்ன சின்னதா, இல்லை உப்பு எக்ஸ்ட்ரா போடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன ஏதோ ஒரு குழப்ப நிலை, ரொம்ப பெருசாலாம் இல்லை, அதுக்காண்டி சின்ன சின்னதா ஏதோ ஒரு குழப்ப நிலையை எட்டி பார்க்கலாம். ஓகே. பட் இந்த நட்சத்திரநாதனை பத்தி நம்ம பேச வேணாம். அவரு ஊர் சுத்திட்டே இருப்பாரு, எல்லா பிளான்ட்டும் போயிட்டு வரணும். ஒரு மாசம் ஃபுல்லா அவர் போனாதான் அந்த மாசமே முடியும். அதனால நட்சத்திரநாதனை நம்ம இழுத்து வச்சுக்கிட்டது வந்து இப்போதைக்கு கரெக்டா தப்பான்னு பார்த்தா, ஆனால் நம்ம துலாம்ல இருந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அதனால வந்து நல்ல அவரோட ஃப்ரெண்ட் வீட்ல இருந்து ஆரம்பிச்சனால அதை பத்தி நம்ம கவலைப்படலாம் வேணாம். நட்சத்திரநாதனும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல பொசிஷன்ல தான் ஓடிட்டு இருக்கு. சந்திராஷ்டமம் வர மட்டும் நம்ம அமைதியா இருக்கணும், நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், அதனால விட்டுருவோம். ஆனா அதை தாண்டி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஐந்தாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்துல சேர்ந்திருதல், ஏழாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்திற்கு வருதல், இந்த காம்பினேஷன்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இந்த ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமே இறையருளை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான ஒரு இடம் தான். அப்போ ஆகஸ்ட் மாசம் நிறைய பிளெஸ்ஸிங், நிறைய வந்து இறையருளோடு கனெக்ட் ஆக போறீங்க, இறையோடு கனெக்ட் ஆக போறீங்க, பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆக போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்க்காத நபர்களை பார்க்க போறீங்க. அதன் மூலமாக ஒரு அனுகூலம், அதன் மூலமாக ஒரு ஆதாயம், நிறைய வழிபாடு, அதுவும் நாகம் இருக்கக்கூடிய சிலையோடு இருக்கக்கூடிய ஒரு வழிபாடு, அதெல்லாம் இண்டிகேட் ஆகுது அந்த மாதிரி. ஏன்னா இரண்டாம் இடத்துக்கு ராகுவுடைய தொடர்பு, இந்த பக்கம் குருவுடைய பார்வை வந்து இருக்கு. குரு டிராவல் பண்ற இது பார்த்தீங்கன்னா திருவாதிரைக்கு அப்படியே போயிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் திருவாதிரை புனர்பூசத்தை தாண்டி டிராவல் பண்ணுவார் இந்த மாசம்லாம். அப்படிலாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா வேற மாதிரியான அல்டிமேட்டான லெவல் திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இயங்க காத்திருக்கிறது.
ஹானஸ்டாக சொல்லட்டுமா, கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கும், தூக்கம் வராது, எதையோ ஒன்றை போட்டு மைண்டு குழம்பிக்கிட்டே இருக்க போகுது முதல் 20 நாளைக்கு. ஆனால் வந்து ரொம்ப மோசமாக நெகட்டிவாக இத்தனை வருஷம் நடந்த மாதிரி எதுவும் நடக்க போகிறது இல்லை. மன ரீதியாக ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள் எட்டி பார்க்கலாம், அவ்வளோதான். அதில் மட்டும் கவனமாக இருக்கும், மைண்டை மட்டும் தெளிவாக பார்த்துக்கோங்க. அப்போ அதுக்கு என்ன தேவை? ஆட்டோமேட்டிக்காக போய் கடவுள் வழிபாடு தான். அது திரும்ப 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 சொல்லிட்டே இருக்க மாதிரி வக்கரகாளியை பிடிச்சிக்கோங்க. காளியம்மன் வழிபாடு திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மிகப்பெரிய மாற்றத்தை முயற்சியும் தரக்கூடிய வழிபாடாக அமைய காத்திருக்கிறது. சேமிப்பு உயரக்கூடிய காலகட்டம், செலவெல்லாம் அதிகம் இருக்க சேமிப்பு உயரக்கூடிய காலகட்டம். நிறையா வந்து சந்தோஷமா இருக்க போகுது. உங்களுக்கே உங்களுக்குன்னு சில விஷயங்கள்லாம் பண்ணிக்க போறீங்க. அதன் மூலமாக ஐ கிடைச்சிருச்சே அப்படின்ற மாதிரி சின்ன குழந்தைய மனசு வந்து குதூகலிக்க போகிறது. பிள்ளைகள் பற்றிய ஒரு கவலை மேலோங்கலாம். இல்லை பிள்ளைகள் ரூபமாக ஏதோ பிள்ளைகளுக்கு உங்களை பற்றிய கவலை, இல்லை உங்களுக்கு பிள்ளையை பற்றி கவலைன்ற மாதிரி திருவோண நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் 5ஆம் இடத்தோட கனெக்டிவிட்டி அது அவ்வளவா வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகள் குறித்த சில கவலைகள், பிள்ளைகளுக்கு உடல்நிலை சரியில்லைன்றதை பற்றி, உங்கள் பிள்ளைங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது. ஏன்னா 6ஆம் இடம்னா குணரோக சத்ரு. அந்த மாதிரி குழந்தைகளுக்கு சின்ன சின்ன குழந்தைங்க வச்சுருந்தீங்கன்னா அவங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கிறது, ஜுரம் வர்றது, ஏன்னா புதனோட வீடாக இருக்கிறதுனால. இல்லை பெரிய குழந்தைங்கள்லாம் பிள்ளைகளா வச்சிருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அந்தந்த வயதுக்கு தகுந்த மாதிரியான உடல் உபாதைகள் இருக்கும்ல, அதெல்லாம் வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓவராலாக பார்த்தா புதன்னாலே நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயம் தான். அதனால குழந்தைங்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்டு மூச்சு சம்மந்தப்பட்டு ஏதோ ஒரு பிரச்சனையை இந்த தடவை 20ஆம் தேதி வரைக்கும் மிஸ்டர் சுக்ரன் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். திருவோண நட்சத்திரக்கார ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அவர்களுடைய குழந்தைகளுக்கு. ஓகே, இதான் இந்த மாதம் வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு பலாபலன். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும் போது பெருசாக கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் ஒன்றுமே இல்லை. ஓகே, நீங்கள் படிக்கிற திருவோண நட்சத்திரக்கார குழந்தைங்களா இருந்தால் எக்ஸ்ட்ரா நிறைய படிக்க போறீங்க, எல்லாமே நல்லாவே கூடி வரப்போகிறது. பட் ஆனால் ரொம்ப சூப்பராக நீங்கள் படித்து மார்க் வாங்குவீங்களா அப்படின்னா எனக்கு தெரியல. ஏன்னா புதன் கொஞ்சம் நல்லா தான் இருக்காரு. பட் எல்லாமே 20ஆம் தேதிக்கு அப்புறம் தான் நல்லது நடக்க போகுதுங்க. எதுக்குங்க நான் போய் வந்து பொய்யெல்லாம் சொல்லிட்டு 20ஆம் தேதிக்கு அப்புறம் சூப்பராக இருக்குது, கவலைப்பட்டுக்க வேண்டாம். நீங்கள் 20 வயதுலேருந்து 40 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் நிறைய பேருக்கு வந்து கல்யாணம் நடக்க போகுது, காதல் இனிக்க போகிறது, திருமணம் கை கூட போகிறது. திருமணத்தில் போய் கலந்து கொள்வதற்காக இல்லை ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சியில் போய் கலந்து கொள்ள போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. சொந்தக்காரர்கள் நடக்குது, அங்கே நடக்குது, நிறைய ட்ரெஸ் எல்லாம் போட்டு அயன்லாம் பண்ணிட்டு, ஏன்னா சுக்கிரன் சும்மா இருக்க மாட்டார்ல, அந்த வேலையெல்லாம் பண்ணுவார்ல. அதனால அப்படியே உங்களை பற்றியான ஒரு பெருமை, ஏன்னா 5ஆம் இடம்னா பெருமையை காட்டக்கூடிய இடம் தான். உங்களை பற்றியான பெருமை, உங்களை பற்றி புகழ்றது, ஐ நீங்கள் வாங்கின ட்ரெஸ் நல்லா இருக்கேன்னு சொல்றது, அதை கேட்டு அப்படியே ஜாலியாக இருக்கிறது, சின்ன சின்ன சந்தோஷம் தாங்க வாழ்க்கையை அழகாக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்கள்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த தடவை திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு மிக அழகாக இருக்கு. மிக ரொம்ப அரிதாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் இந்த தடவை நிறைய கிடைக்க போகுது. ஓகே, எக்ஸ்பெஷலி நான் ஒன்று சொல்லட்டுமா, நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, நீங்கள் இல்லைன்னு சொன்னாலும் சரி, உண்மை அதுதான். திருவோண நட்சத்திரக்காரங்க மட்டும் ஹோட்டலுக்கு போனால் அவங்களுக்கு கிடைக்கிறதே கிடைக்காதுங்க. திருவோணல மகரத்துக்கே இட்லி சாப்பிடணும்னு போனால் அப்பதான் இட்லி இல்லைன்பா. நீங்க என்ன நினைச்சிட்டு போறீங்களோ சாப்பாடு விஷயத்துல மட்டும் அது இல்லையே அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பை கொண்டு வந்து கொடுக்கும். இந்த தடவை அதெல்லாம் இல்லாம நிறைய ஃப்ரெண்ட்ஸோட போய் ஹோட்டல்ல சாப்பிட்றது, வெளில சாப்பிட்றது, ஜாலியாக சாப்பிட்றது, பிடித்த உணவுகளை உண்டு மகிழ்தல்ன்ற மாதிரி நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா அதான் ரெண்டாம் வீட்டு அதிபதி வக்ரமா இருந்தாலுமே அதை பத்தி பெருசா கவலைப்பட்டுக்க வேணாம். அவர் அவரோட சொந்த வீட்டுக்குள் வக்ரமா இருக்கிற அந்த வக்ரமான வீடவுமே காலபுருஷனுடைய 12ஆம் வீடு, அவருக்கு அது 4ஆம் வீடு. இந்த மாதிரிலாம் வேணாம், கூட்டி கழிச்சு போது நம்ம டெக்னிக்கலாக பேசினா டென்ஷன் ஆயிடுவோம். ஸோ கூலாக ஹேண்டில் பண்ண திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை நிறைய பாராட்டு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஓகே, நீங்கள் 60 வயதை தாண்டிய திருவோண நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் ஹெல்த்தில் பார்த்துக்கோங்க, இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்க போகுது. ஏன்னா சூரியன் போயிட்டு 15 அப்புறம் நல்ல இடத்துல பிளேஸ் ஆகும்போது ஹெல்த் ரீதியாக ஒரு நல்ல வகையில் நடக்கும் போது, ஆனால் உங்களுடைய கணவருடைய உடல்நிலையில் ஒரு செக் வைக்க போறாரு, கவனமாக இருத்துக்கொள்ளுங்க. திருவோண நட்சத்திரக்காரருடைய கணவருடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவைப்படக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. பார்த்து பத்திரமாக குடும்பத்தில் நடந்து கொள்ளுங்கள். தேவைப்பட்ட உடனே மெடிசன் வாங்கி கொடுங்க. இல்லை ஏதோ ஒரு டாக்டரோட கனெக்ட் ஆகுது, ஒன்றா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகலாம், இல்லை அவங்கள நீங்கள் கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஏதோ ஒரு செக்கப்புக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அவங்களோட ஹெல்த்தை நினச்சி நீங்கள் கொஞ்சம் கவலைப்படுறது, இல்லை இப்படி சாப்பிடாம ஓடுறாரு, இப்படி சாப்பிடாம டயத்துக்கு டயத்துக்கு டயத்துக்கு, ஏதாவது சூரியன் எல்லாம் டயம் தான். அதனால அவரை பற்றியே ஒரு கவலை லைட்டாக எட்டி பார்க்கறது, வாழ்க்கை ஃபுல்லாக கவலைப்படுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிற மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஓகே, அது ஃபிக்ஸடு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. இப்போ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு கவலை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க போதும். மற்றபடி வேறு ஒன்றும் பெருசாக நீங்கள் வந்து ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நேரம் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, நான் சொன்ன மாதிரி வக்ரகாளியை பிடிச்சிக்கோங்க. காளியம்மன் வழிபாடு, மாரியம்மன் வழிபாடு, இது எல்லாமே உங்களுக்கு பெண் தெய்வத்துடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக கண்டிப்பாக அமைந்தே தீரும். முடியும்னா செவ்வாய்க்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு சுமங்கலி பெண்களுக்கு ஒரு சுமங்கலி பொருட்களை தானம் கொடுத்துட்டு வாங்க. 6ஆம் இடத்தால் வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து இந்த ஒரு மாதம் அழகாக கடந்து விடலாம்.